என் பேர் பார்த்தசாரதி, அப்பா பேர் சந்திரபோஸ், அம்மா பேர் சுமதி. விருதுநகர் டிஸ்ட்ரிக், ராஜபாளையம் தாலுக்கா, சுந்தராஜபுரம் இருக்கேன். கவர்மெண்ட் DTW higher secondary school சுந்தராஜபுரத்தில் தான் நான் +2 படித்தேன். சார், நான் வந்து எங்கள் சார் சொன்னாங்க, இந்த மாதிரி JEE advance entrance exam இருக்குது, மெயின்ஸ் அட்வான்ஸ் ரெண்டு இருக்குது சொன்னாங்க. இந்த மாதிரி பண்ணேன்னா உன் லெவல் நல்லா மாறும்ப்பான்னு சொன்னாங்க. சரிங்க சார்னு சொன்னேன். அப்புறம் அதுக்கப்புறம் நான் முதல்வன் திட்டத்தின் கீழே எல்லாமே லிங்க்கெல்லாம் அனுப்புனாங்க. அந்த இதில் இருந்து நான் படித்தேன். அந்த மாதிரி JEE mains exam எழுதினேன். எக்ஸாமில் செலக்ட் ஆகிட்டேன். அதுக்கப்புறம் எங்கள் சார் சொன்னாங்க, நீங்கள் JEE advance வந்து சென்னையில் நான் முதல்வன் திட்டத்தின் கீழே உங்களுக்கு கொடுக்காங்க, நீ அங்கே போய் படிப்பான்னு சொன்னாங்க. சரிங்க சார், நான் படிக்கேன் சார்னு சொல்லி நான் போனேன். அங்கே வந்து சென்னை சைதாப்பேட்டில் COAயில் 2 மாதம் கோச்சிங் பண்ணேன். 26/5/2024 வந்து CIT சென்டரில் நான் JEE advance exam எழுதினேன். எழுதி அதுக்கப்புறம் 9/6/2024 அன்றைக்கி எக்ஸாம் ரிசல்ட் வந்து வெளியாச்சு. எக்ஸாமில் பாஸ் ஆகிட்டேன்னு சொல்லி எல்லாம் ரிசல்ட் வெளியே வந்துருச்சு. அதில் நான் 112 மார்க் எடுத்தேன். ஆல் இண்டியா ரேங்கில் 740வது ரேங்கில் நான் இருந்தேன். எனக்கு ரொம்ப பெருமையாக இருந்துச்சு. அப்பாட்ட அம்மாட்ட எல்லாட்டையும் சொன்னேன், ரொம்ப பெருமையாக இருக்குன்னு சொன்னாங்க. அடுத்து வந்து தலைமை ஆசிரியர் அவர்கிட்ட சொன்னேன். சரிப்பா, நான் தேங்க்யூப்பான்லாம் சொன்னாங்க. இதுக்கெல்லாம் முக்கிய காரணம் தமிழக முதல்வர் ஸ்டாலின் அவர் ஏற்படுத்தி கொடுத்த நான் முதல்வன் திட்டத்தின் கீழே தான் நான் இந்த மாதிரி படித்து முயற்சி எடுத்து பெற்று வந்தேன். ஒரு அரசு ஆதி திராவிடர் ஸ்டூடெண்ட்லேயே நான் ஃபஸ்ட்டு ஸ்டூடெண்ட்டாக போகிறேன் ஐஐடிக்குள்ளே. ஐஐடி மெட்ராஸில் எனக்கு ஏரோஸ்பேஸ் இன்ஜினியரிங் வந்து கோர்ஸ் கிடச்சிருக்கு. இதுக்கு எல்லாம் காரணம் நான் முதல்வன் திட்டத்தின் மூலியம் வந்த ஸ்டாலின் ஐயா உருவாக்கி கொடுத்த இந்த இயக்கம் மட்டும்தான். அவருக்கு மிக நன்றி சொல்கிறேன்.